அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகத்தின் முதலாவது பெண் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா ஆவார். இதற்கு முன்னாடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவரது மனைவி ஜானகி ராமச்சந்திரன் இருபத்தி மூணு நாட்கள் முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழக முதல்வராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று ஜூன் இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக தொட்டில் குழந்தை திட்டம் துவங்கப்பட்டது. அதே ஆண்டு அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் அமலுக்கு வந்தன. எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு தஞ்சாவூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சென்னையில் அம்மா உணவகம் தொடங்கி வைக்கப்பட்டது. தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டம், மழைநீர் சேகரிப்பு திட்டம் ஆகிய மூன்று திட்டங்களும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மக்களுக்காக இவ்வளவு திட்டங்களை வழங்கிய செல்வி ஜே ஜெயலலிதா அம்மையார் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி காலமானார்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.